அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்துஹூ புகாரியில் ஒரு ஹதீஸ் பதிவாயிருக்கு ரசூலா சொல்கிறாங்க ஈராக் நாட்டில் அமைந்துள்ள கிழக்கு திசையை நோக்கி சைகை செஞ்சாங்க இங்கிருந்து தான் குழப்பம் ஏற்படும் என்று மூன்று முறை கூறிவிட்டு ஷைத்தானின் கொம்பு தலையின் ஓரப்பகுதி எங்கிருந்து உதயமாகிறதோ அங்கிருந்து சொல்கிறாங்க இந்த ஹதீஸ்க்குள்ள விளக்கம் என்ன ஷைத்தானுடைய கொம்புனா எதை குறிக்கிறது சகோதரி அவங்க புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸை குறிப்பிட்டு அந்த ஹதீஸினுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க அவங்க குறிப்பிடக்கூடிய ஹதீஸு அதனுடைய கருத்து என்னன்னு சொன்னால் ஈராக்கு பகுதியை நபியல் நாகிம் அவங்க குறிப்பிட்டு சொல்லி இந்த பகுதியில் தான் குழப்பங்கள் தோன்றும் ஷெய்தானின் கொம்புகள் எங்கே உதுக்கின்றனவோ அங்கே தான் குழப்பங்கள் தோன்றுவதற்குரிய இடம் என்று நபியல் நாகிம் சொல்கிறாங்கன்னு வருது இப்போ இந்த ஷெய்தானின் கொம்புனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க இப்போ பொதுவா நசூசல்லி சிலம் அவங்க தாம் வாழ்ந்த காலத்துல ஷாம் என்கிற பிரதேசத்தை பற்றி அதாவது ஈராக்கையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு பகுதி அது ஈராக்கு மட்டும் உள்ளது இல்லை ஈராக்கையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய நிலப்பரப்பு அந்த நிலப்பரப்பை சுட்டிக்காட்டி அதுதான் குழப்பங்கள் தோன்றுவதற்குரிய இடம் அதிகமான குழப்பங்கள் ஆட்சி ரீதியிலான குழப்பங்கள் மார்க்கத்தின் பெயரிலான குழப்பங்கள்லாம் அந்த பகுதியில் தோன்றும் என்று நபியல் நாயம் அவங்க சொன்னாங்க அது உண்மை ஏராளமான ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் உள்ள குழப்பம் ஆட்சியின் மீது உள்ள சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஈராக்கு ப சுற்றியுள்ள நிலத்தில் ஏராளமாக நடந்திருக்கு ரசுல்லாவுடைய அந்த முன்னறிவிப்புக்கு பிறகு அந்த நிலத்தில் ஆட்சி ரீதியிலான குழப்பம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஏராளமான குழப்பங்கள் ஏராளமான ரத்தங்கள் அங்கே சிந்தப்பட்டிருக்கிறது அப்ப அது ரசூல்லாவுடைய அந்த முன்னறிவிப்பு அங்கே நடந்து விட்டது இன்றைக்கும் ஈராக்குங்கிற அந்த பகுதி அதை சுற்றிலும் உள்ள பகுதிகள் ஷாம் என்று ரசுல்லா எதை வரையறுத்தார்களோ அந்த பகுதி இன்னைக்கு எப்படிப்பட்ட பகுதியா இருக்கு குழப்பங்கள் நிறைந்த பகுதியா தான் இருக்கு சண்டை நிறைந்த சொல்லுவோம் எவ்வாறு நாட்டுல சண்டை நடந்து கொண்டு இருந்தா பெரிய குழப்பமா அப்ப சண்டைகள் யுத்தங்கள் ஆட்சி ரீதியிலான குழப்பங்கள் ஒரு நிலைத்தன்மை இல்லாத ஒரு நிலை இதுவெல்லாம் அந்த நிலப்பரப்புல இன்றைக்கு வரையிலையும் தொடர்கிறது என்பதை நம்ம பார்க்கணும் இப்படிப்பட்ட நிலையில பார்த்த இந்த இஸ்ரேல் கூட சில குறிப்பிட்ட பகுதிகள் மீது முற்றுகையிட்டு அந்த பகுதியில் உள்ள மக்கள் மீது யுத்தம் தொடுக்கக்கூடிய அங்குள்ள அப்பாவி முஸ்லிம்களை மக்களை கொன்று குவிக்கக்கூடிய செயல்கள்லாம் நடக்குது இதுவும் கூட அந்த குழப்பத்தின் ஒரு பகுதியாகத்தான் கருதப்பட வேண்டும் அப்ப அந்த ரசூசல்லாலே சிலம் அவங்க சொன்ன நிலப்பரப்பில் ஏராளமான குழப்பம் ஆட்சி ரீதியிலான குழப்பம் மார்க்கத்தின் பெயரிலான குழப்பங்கள் நிறைய நடந்திருக்கு இது ஒன்று சைத்தானின் கொம்புன்னு சொல்லப்படுதுல சைத்தானின் கொம்புகளுக்கு மத்தியில் சூரியன் உதிக்குது என்னன்னு கேக்குறாங்க இந்த செய்தாரின் கொம்புன்னு சொல்றதுலாம் என்னன்னா மார்க்கத்துல என்ன செய்தாருக்கு அப்ப கொம்பு இருக்குதா அப்படின்னு என்ன செஞ்சிட கூடாது நம்ம விளங்கிட கூடாது அந்த வார்த்தை தான் இருக்கு செய்தாரின் கொம்புனா நம்ம என்ன விளங்கிருவோம் அப்ப செய்தாருக்கு கொம்பு இருக்குது அப்படின்னு நம்ம விளங்கிருவோம் அதுவே நம்ம எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸா இருந்தோம்னா இங்க அந்த ஒனிடா டிவியில ஒரு விளம்பரம் வரும்ல ஏதோ ஒரு ஒருத்த மொட்டை போட்டுக்கிட்டு அதுல ஒரு கொம்பு ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு அப்ப அவன் தான் செய்தான் போல அந்த ஒனிடா டிவி காரன் தான் செய்தான் அவனுக்கு தான் ரெண்டு கொம்பு இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது ஷைத்தானினுடைய கொம்புன்னு சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம எப்படி புரியணும்னா இஸ்லாமிய மார்க்கத்துல கெட்டவைகளுக்கெல்லாம் செய்தான்னு சொல்லப்படும் அதுக்கெல்லாம் செய்தான்னு சொல்லப்படும் விளங்கணும்னா இந்த செய்தானின் கொம்புக்குரிய அர்த்தத்தை நீங்க விளங்கலாம் கெட்டவிகள் இருக்கல கெட்டவிகளுக்கு செய்தான்னு சொல்லப்படும் அசுத்தமானவைகளுக்கு செய்தான் என்று சொல்லப்படும் விகாரமான தோற்றம் கொண்டவைகளுக்கும் செய்தான் என்று சொல்லப்படும் இப்ப உதாரணமா குரான்ல முனாஃபிக்கின்களை பற்றி ஒரு வசனம் வருது முனாஃபிக்கின்கள் எப்படி இருப்பாங்கன்னா தங்களோட உள்ள நயவஞ்சர்கள்ட்ட இருக்கும்போது நாங்கள் உங்களை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க முஸ்லீம்களை பார்த்தா நாங்கள் உங்கள் கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இரண்டு தரப்புலையுமே நான் உங்கள் கூட்டாளி நான் உங்கள் கூட்டாளின்னு சொல்லிக்குவாங்க முஸ்லீம்கள்ட்டையும் அப்படி சொல்லுவாங்க நயவஞ்சர்கள் இறை மறுப்பாளர்கள் இருக்கிறாங்கள இறை மறுப்பாளர்கள்ட்டையும் நான் உங்கள் கூட்டாளின்னு சொல்லுவாங்க இப்போ இது பற்றி குரான் நல்லா சொல்கிறான் வைதா ஹலவும் இலா ஷயாத்தீகம் அவர்கள் தங்களது பக்கம் தனித்து விட்டால் இந்த முனாபிக்கங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா முஸ்லிம்களோட இருக்கும்போது நாங்கள் உங்களை சார்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள் இன்னாம் ஆக்கும் நாங்கள் உங்களோடு உள்ளவர்கள் அப்படின்னு சொல்றாங்க தங்களுடைய செய்தான்களின் பக்கம் அவர்கள் தனித்து விட்டால் அவங்கட்டையும் சொல்லிடுறாங்க நாங்கள் உங்களை சார்ந்தவர்கள்ங்கிறாங்க இங்க செய்தான்னு சொல்றது யாரு ஒரிஜினல் சொல்லப்படுது

வட்டி வாங்கியவர்களுடைய மறுமை நிலை எப்படி இருக்கும்னா செய்தால் தீண்டப்பட்டவர்களை போல செய்தால் பீடிக்கப்பட்டவர்களை போல மறுமை நாளில் எழுவார்கள் அப்படின்னு தீண்டப்படுறது செய்தல் நம்மளை தீண்டுவாங்களா செய்தான்கள் நம்மளை தீண்ட மாட்டாங்க நம்ம உடம்புக்குள்ள போகுவாங்களா நமக்கு பைத்தியத்தை உண்டாக்குவாங்களா உண்டாக்க மாட்டாங்க ஆனா அந்த செயலுக்கு எப்படி தான் சொல்லப்படுவேன் ஒருவன் வந்து பைத்தியகால மாதிரி இருக்கிறான் அவன் குறித்து குரான் சொல்லும்போது இவன் செய்தால் தீண்டப்பட்ட மனிதன் போல் இருக்கிறான் ஒரு உதாரணத்துக்கு தான் உண்மையில எந்த மனிதனையும் செய்தான் தீண்டது இல்லை கெட்ட எண்ணங்கள் உண்டாக்குவான் தீமையை செய்யும்படி தூண்டுவான் நம்ம உடம்புக்குள்ள புகுந்து இந்த பேய் ஆவி பிசாசு இதெல்லாம் சொல்றாங்க அதெல்லாம் கிடையாது அப்படியான ஒரு வேலையை செய்தான்களோ ஜின்களோ மனிதனுடைய உடம்புல புகுந்து அப்படிப்பட்ட செய்திகளை நிகழ்த்துறது கிடையாது ஆனால் ஒருவன் வந்து குழம்பி போய் பைத்தியக்காரனா திரிகிறான் அவனுடைய தோற்றம் பைத்தியக்காரத்தனமான தோற்றமா இருந்தா அவனை குறித்து மார்க்கம் என்ன சொல்லுது அவனுக்கு ஒரு உதாரணம் அவனுடைய தோற்றத்தை அல்ல விளக்கும் போது செய்தால் தீண்டப்பட்டவனை போல அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்ப வட்டி வாங்கியவர்கள் மறுமை நாள்ல பைத்தியக்காரர்களாக எழுவார்கள் அர்த்தம் தளவிரி கோலமா இருப்பான் பைத்தியக்காரன் இருப்பான் அவன் ஒரு சரியான நிலையில இருக்க மாட்டான் அந்த நிலைக்கு தான் செய்தாளால் தீண்டப்பட்ட நிலை என்று சொல்லப்படுகிறது அப்போ கெட்ட நிலைகளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்படுதுங்கிறத நீங்கள் விளைக்கலாம் அதே மாதிரி ரசூசல்லா அலி செல்லம் அவங்க சொல்கிறாங்க தொழுது கொண்டிருக்கும் போது குறுக்க யாரும் போகக்கூடாது போனால் என்ன செய்யணுங்கிறாங்க தடுங்கங்கிறாங்க அப்படி தடுங்கன்னு சொல்லும்போது ரசூல் என்ன தெரியுமா சொல்கிறாங்க நீங்கள் தொழுது கொண்டிருக்கும் போது குறுக்க யாரும் போனால் லாக்க செய்தானும் அவன் யார் செய்தான் பல் யுக்காத்தில் ஆகவே அவரோட சண்டையிடட்டும் என்று நபி அல்லா இம் சலல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க முஸ்லீமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்ப குறுக்க ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவர் மனிதருங்கிறது நமக்கு நல்ல தெளிவாகவே தெரியுது அவர் மனிதர் தான் குறுக்க இப்ப கணவர் குறுக்க இருக்கிறோம் கணவர் குறுக்க போறாரு செய்தான் ஏன் ஹதீஸ்லயே வந்துருச்சு ரசுல்லாவே சொல்லிட்டாங்க நீங்கள் செய்தான் அதனால உங்களோட நான் சண்டை போறேன்னு கரண்டி எடுத்து மண்டையில் அடிக்கிறதா அப்படியா செய்யறது இங்க செய்தான்னு சொல்லப்படக்கூடிய பொருள் என்ன அவர் செய்கிற செயல் செய்தான் அவர் நல்ல ஆளுதான் அவர் மூமின் தான் அவர் மனிதர் தான் தொழுகையாளியின் குறுக்கே செல்வது யாருடைய வேலை யாருடைய செயல் செய்தானிய செயல் அந்த செய்தானிய செயலை செய்யறதுனால அதுக்கு என்ன சொல்லப்படுது தாக்க செய்தான் அவர் செய்தான் அப்படிங்கிறான் அது மாதிரி அசுத்தத்துக்கு விளங்கினா தான் செய்தான் கொம்பை விளங்க முடியாது அதுதான் சொல்றோம் ரசுல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இரவு நேரத்துல உங்களில் ஒருத்தவங்க தூங்குறீங்க தூங்கி எழுந்திருக்கும் போது அவர் முதலாவதாக தன்னுடைய கையெல்லாம் நல்லா கழுவட்டும் கைகளை கழுவியதற்கு பிறகு பாத்திரத்துக்குள்ள கையை மூக்கட்டும் ஏன்னா இரவு நேரத்துல கை பல அசுத்தங்கள்லாம் பற்றிருக்கும் சொல்லிடுறாங்க இது ஒன்று ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா காலையில் எழுந்துட்டீங்களா முதல் வேலையா மூக்க சிந்துங்கிறாங்க சொன்னதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா ஏனெனில் அவருடைய மூக்கு தண்டில் இரவு நேரத்தில் தங்குகிறான் அதனால மூக்க நல்ல சிந்துங்கிறாங்க இப்போ செய்தாலுக்கு தங்குறதுக்கு வேற இடமே இல்லையா நம்ம மூக்கு தண்டா கிடைச்சிச்சு மூக்கு தண்டுல செய்தான் தங்குறான்னா அதனுடைய பொருள் என்ன மூக்கு தண்டுல என்ன தங்குவோம் அழுக்கு அசுத்தங்கள் தங்கும் சிந்து அதை தான் சொல்லா சின்ன சொல்றாங்க சிந்திட்டம்னா செய்திருவான் அப்படின்னா இல்லை நம்ம கூட இருக்கிற செய்தான் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கிறான் இங்க சிந்துங்கள் அப்படின்னு சொல்லா சொல்வதிலிருந்து செய்தாள் என்று குறிப்பிடப்படுவது அது அசுத்தம் அழுக்கு மூக்கில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை செய்தான் என்று அதிசயில குறிப்பிடப்படுறத பார்க்கணும் இஸ்லாமிய மார்க்கத்தில் கெட்ட மனிதர்கள் கெட்ட பொருட்கள் தீங்கு தரக்கூடிய பொருட்களுக்கு கூட சொல்லப்பட்டிருக்கு இரவு நேரத்தில் உங்க வீடுகளினுடைய ஏன் மாலை நேரம் என்பது செய்தாங்கள் பரவக்கூடிய நேரம் அதனால உங்கள் குழந்தைகளை எல்லாம் அழைத்துக் கொள்ளுங்கள் கதவுகளை எல்லாம் பூட்டி விடுங்கள் இப்படின்னு ஹதீஸ் இருக்கு இந்த தான் நிறைய பேர் என்ன ஆரம்ப ஆரம்பகாரந்த முன்னோர்கள் சாயங்கால நேரம் செய்தா எது வெளியே உலாவுராணம் செய்தா வாக்கிங் போற நேரம் போல இருக்கு சாயங்கால நேரம் மாலை நேரம் சைத்தான்கள் வெளியே உலாவுகிறார்கள் அதனால பிள்ளைகள் அந்த நேரத்தில் வெளியே விடக்கூடாது கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க ஆனா ரசுல்லா சொன்னது என்னன்னா மாலை நேரம் சைத்தான்கள் பரவுற நேரம் உங்க பிள்ளைகளை வீட்டுக்குள்ள அழைச்சிருங்க கதவையும் பூட்டி விடுங்கள் பூட்டப்பட்ட கதவை செய்தார்கள் திறந்து உள்ளே வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க ஒரிஜினல் செய்தான் பூட்டப்பட்ட வெளியே போயிருவானா உள்ள உள்ள வரமாட்டானா பூட்டப்பட்ட கதவுக்குள் செய்தார்கள் திறந்து உள்ளே வரமாட்டார்கள் சொல்ல சொல்றாங்க அப்ப இங்க செய்தான் யாரு ஒரிஜினல் செய்தா வீட்டுக்குள்ளே இருக்கிறானு தொலைக்காட்சி இருக்கிறது செல்போன் இருக்கிறது இணையத்தில் வசதி இருக்கிறது பிக் பாஸ் வந்து விட்டது அது ஃபுல்லாக என்ன என் நேரம் பார்த்தாலும் பிக் பாஸு என் நேரம் பார்த்தாலும் சீரியலு என்ன பார்த்தாலும் சினிமா படங்கள் என்ன பார்த்தாலும் கேளிக்க நிகழ்ச்சிகள் இருபத்தி நாலு மணி நேரத்துல தூங்குற ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்தை தவிர மிச்சம் எல்லா நேரமும் செய்தான்களோட தான் பல பேருக்கு கழிகிறது அப்படி இருக்கின்ற பொழுது பூட்டப்பட்ட கதவுகளுக்கு உள்ள ஷைத்தான் திறந்து உள்ள வர மாட்டான் அங்க உள்ளதான் குளித்தனமே நடத்திக்கிட்டு இருக்கிறான் நம்ம கூட அவன் உள்ள வர்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்ப இங்க செய்தான்னு சொல்லப்படுறது எது விஷ சந்துகள் பாம்பு பள்ளி இன்னப்பற தீங்கிழைக்கக்கூடிய தேள் போன்ற விஷச்சந்துக்களை தான் சுல்லாச்சா மாலை நேரம் ஆயிடுச்சுன்னா வெளியே வரும் அது வெளியே வரக்கூடிய ஒரு நேரம் அந்த நேரத்தில் வெளியே சுத்திக்கிட்டு இருந்தா அந்த விஷச்சந்துனால பிள்ளைகளுக்கு அதனால கூப்பிட்டு வீட்டில் உட்கார வைங்க கதவையும் பூட்டிருங்க இந்த அந்த காலத்தில் விளக்குலாம் இல்லை இல்லை இப்ப நம்ம காலத்துல விளக்கு இருக்குது வெளிச்சம் இருக்கிறது நவீன வசதிகள் இருக்கிறது வெளியே போனா கூட தீக்கு தரக்கூடிய ஒரு பொருளை நம்ம கண்டறிந்து அதை கொள்ள முடியும் அந்த காலத்தில் அப்படியான வசதி வாய்ப்புகள்லாம் விளக்குலாம் இல்லை இருட்டா இருக்கும் அப்ப குழந்தைங்களை உள்ளுக்குள்ள அரைச்சு வச்சுட்டு கதவை போட்டிருங்க கதவை பண்ணிட்டீங்கன்னா பாம்பு உள்ள வராது கதவை பண்ணிட்டீங்கன்னா பள்ளி உள்ளே வராது கதவை போட்டி கொண்டாது தேல் உள்ளே வராதுன்னு அர்த்தம் விஷயம் சொல்ல என்னன்னு சொல்றாங்க செய்தாங்க அப்ப நம்ம விளங்க வேண்டியது குரான்லேயோ ஹதீஸ்லையோ செய்தான் என்றோ செய்தானோட தொடர்பு படுத்தியோ சில சொற்கள் பயன்படுத்தப்பட்டால் அதை நேரடி செய்து நம்ம விளங்கிற எல்லா இடங்களையும் அந்த அர்த்தம் வராது சில இடங்கள்ல நேரடி சைத்தானா இருக்கும் இன்ன சைத்தான லக்கும் அதுவும் முபி சைத்தான் உங்களுக்கு பகிரங்க எதிரி இந்த சைத்தான் யாரு இது ஒரிஜினல் சைத்தான் பகிரங்க எதிரி ஒலா தத்தபி ரோ குத்துவாதி சைத்தான் சைத்தானின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் அப்படின்னா இது இது எந்த சைத்தான் ஒரிஜினல் சைத்தான் முன்னால் படைக்கப்பட்டிருக்கிற மனிதர்களை வழி எடுப்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற அந்த சைத்தான்களை தான் குறிக்குது எல்லா இடத்துலையும் அந்த சைத்தான்களை குறிக்காது அது மாதிரி தான் செய்த வருதுல ஈராக் பகுதியை சொல்லும் போது குழப்பங்கள் அங்க தோன்றும் செய்தின் இரு கொம்புகளுக்கு மத்தியில் கிடையாது இருக்கு அந்த கொம்பு இருக்குன்னு அந்த தோற்றம் இருக்கல ஈராக் பகுதியில் குறிப்பிட்ட ஒரு இடத்துல சூரியன் உதிக்கக்கூடிய உதிப்பினுடைய தோற்றம் செய்தின் இரு கொம்புகளுக்கு மத்தியில் உதிப்பதை போல ஒரு தோற்றம் விகாரமான தோற்றம் எப்படி அசுத்தத்துக்கு செய்தான் என்று சொல்லப்பட்டதோ எப்படி விஷஜந்துகளுக்கு செய்தான் என்று சொல்லப்பட்டதோ கெட்ட மனிதர்களுக்கு செய்தான் என்று சொல்லப்பட்டதோ பைத்தியக்கார நிலைக்கு செய்தின் தீண்டுதல் சொல்லப்பட்டதோ அது போல குறிப்பிட்ட அந்த பகுதியில் சூரியன் உதிக்கிற அந்த நிலை வந்து பார்க்கறதுக்கு விகாரமா இருக்கு அந்த விகாரமான தோற்றத்திற்கு என்னன்னு சொல்லப்படுது கொம்பு இரண்டு மலைகளுக்கு மத்தியில் சூரியன் உதிக்குது வைங்க இரண்டு மலைகள் இருக்கிறது அதற்கிடையே சூரியன் உதிக்கிறது அந்த தோற்றம் பார்க்கறதுக்கு என்னவா இருக்கும் டைப்பா இருக்கும்ல அது மாதிரி தோற்றத்தால் அப்படி பொருள் தோற்றம் கெட்டவையாக விகாரமானவையாக அல்லது அச்சுறுத்தக்கூடியவையாக இருக்கின்ற பொழுது அந்த அச்சுறுத்தும் தோற்றத்திற்கு

மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்